50 கேள்வியா இருந்தாலும் அந்த 50 கேள்விக்கான பதில் இந்த இடத்துல வரும். சரியா? ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறதுனா எங்க இருந்து ஆரம்பிச்சு எதனால இந்த சூழல் நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறத விளக்கம் சொல்லுவார். சரியா? ஒரே கேள்வியில 2 பேர் இருந்தாலும் சரி, அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க நம்ம எந்திரிக்கல அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்க வேணாம். அடுத்த கேள்வியும் சேர்த்து சொல்லுவார். சரியா? கவனமா கேளுங்க. இப்பேற்பட்ட குறையாக இருந்தாலும் சரி தீர்த்து கொடுப்பாரு. மனசார வேண்டிக்கிங்க, ஐயா இந்த முறை இந்த கோரிக்கையோட நான் இலக்கில் வந்திருக்கேன், அடுத்த முறை வரும்போது நான் மனநிறைவோடு வரணும்னு மனசார வேண்டுங்க. இப்பேற்பட்ட குறையும் தீர்த்து கொடுப்பாரு. சரியா? இதே போல இங்க கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா இருக்கட்டும், விபூதியா இருக்கட்டும், கொண்டு போய் பொட்டணத்தோட வச்சிடக்கூடாது. சரியா? எச்சி படாத தட்டு எடுத்துக்கணும். அதுல வந்து அந்த விபூதியை எலுமிச்சம்பழத்தை அதில் வச்சு வெள்ளி செவ்வாய்க்கு தீவிரம் காமிக்கணும். வேற விபூதியோட கலக்கக்கூடாது. அப்புறம் நான் சாமி கேட்டு போனா சாமி சொல்லிச்சு ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? அதனால கவனமா கேளுங்க. எந்த குறையா இருந்தாலும் சரி, நம்ம என்ன கேள்விக்கு வந்திருக்கோ அவர் என்ன உச்சரிக்கிறாரு அப்படிங்கிறத கவனமா கேளுங்க. சரியா? அதே போல இந்த குழந்தை வரத்துக்கு வந்திருக்கிறவங்களும் சரி, திருமண வரத்துக்காக வந்திருக்கிறவங்களும் சரி, கொடுக்கக்கூடிய கனியை, சரியா, கொடுக்கக்கூடிய கனியை வந்து இந்த வேலுக்கு முன்னாடி கட்டின கணவனா இருந்தாலும் சரி அவங்கள தொடக்கூடாது. தொடாம வேலுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த கனியை முழுசா சாப்பிடணும். சரியா? அதனால கவனமா கேட்டுக்குங்க. சரியா? அப்புறம் நான் குறி கேட்டாண்டா சாமி சொல்லுச்சு அப்புறம் ஒண்ணுமே தெரியும் சொல்லக்கூடாது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் உச்சரிப்பையும் கவனமா நம்ம கேட்கணும். சரிங்களா? ஸ்ரீ அப்பன் ஐயா ஒல்லிமலை வரியசாமி மாசி இருப்பா ஐயா, உன் புள்ள தெரிஞ்சிருக்கும் தெரியாம இருக்கு அறிஞ்சிருக்கு நமக்கு எந்த குத்தம் இல்லாம மனுஷி உன் புள்ள கூப்பிட்டு வந்து உட்காரு. அந்த மக்களுக்கு வாக்க கொடுங்க ஐயா. சரி சரி சரி. ம் ம்.
சரிடா, சரி. சரிப்பா. நீ கொடுத்து வரண்டா. சரி சரி, என்ன சொல்லிடுற சொல்லிடுறப்பா. ம் ம் உள்ள நாடி வந்த மக்களை குறைய நீ தாண்டா தீர்த்து தரணும். சரி சரி. கொல்லிமலை பெரிய பெரியசாமி, ஆழ்மோனி பெரியசாமி, மதுரை பாண்டி, அழகர்மலை 18ஆம் படி. சரி சரி. ரெட்டமலை ஒண்டி. சரிடா. சின்ன கருப்பு பெரிய கருப்பு, மதுரை வீரா, வேட்ட கருப்பு, ம் ம் எல்லப்பிடாரி. சரிப்பா. ஏ முப்பாட்டா. சரிடா. ம் ம் மாசி கருப்பு. ஏலே, உருவத்துக்கு வலது உருவத்தில் வைடா. இதான் விளக்கம், இதான் முடிவு. என்ன விளக்கம் சொல்லிடுறப்பா. சரி சரி. ம் ம் அப்படி அருவா பண்ணுங்க. என் உருவத்திட்ட போடுப்பா.
செகண்ட் ரெண்டு பேரும்.